இங்க ஒருத்தருக்கு எப்பெல்லாம் பணம் தேவையோ அப்பெல்லாம் அந்த மிஷின்குள்ள படுத்துக்கிறான். ஏன்னா இந்த மிஷின்குள்ளதான் யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு ரகசியம் அடங்கியிருக்கு. அது என்னன்னா, இந்த மிஷின்குள்ள படுத்துட்டு அதுல இருக்கிற கீயை ஆன் பண்ணதும் அவன் ஆத்மா மட்டும் தனியா வெளியே போயிடுது. சோ இப்போ அவன் உடம்பு மட்டும்தான் அதுக்குள்ள படுத்திருக்கு. அந்த வெளியில போன ஆத்மா ரோட கிராஸ் பண்ணி நடந்து போகுது. இவனுக்கு அது சாதாரணமா ரோட்ல நடக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனா அடுத்தவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டான். அதையே அவனுக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்கிறான். இப்போ அங்க இருக்க சூப்பர் மார்க்கெட்டை க்ளோஸ் பண்ற நேரமா உள்ள போயிட்டு அந்த ஓனர் எங்க பணம் வச்சிருக்காரு, என்ன பாஸ்வேர்ட் போட்டு லாக் பண்றாருன்னு நோட் பண்ணி வச்சுக்கிறான். அந்த ஓனரும் ஏகப்பட்ட பூட்டை போட்டு வச்சு சேஃப்டின்னு நினைச்சு பூட்டிட்டு போறாரு. அதுக்குள்ள டைம் முடிஞ்சதும் திரும்ப அவன் உடம்புக்குள்ள வந்துடுறான். ஆக்சுவலா அந்த மிஷின்ல இருக்கிற கீ ஆன் பண்ணதும் கொஞ்ச நேரம் மட்டும்தான் அவங்க ஆத்மா வெளியில இருக்கும். அதுக்கப்புறமா திரும்ப அவங்க உடம்புக்குள்ளேயே வந்துரும். இப்ப எல்லாரும் தூங்குனதும் நடராத்திரில அந்த சூப்பர் மார்க்கெட் போயிட்டு இவன் பார்த்து வச்ச அதே பாஸ்வேர்டை போட்டு உள்ள இருக்கிற பணம் மொத்தத்தையும் திருடிட்டு வந்துடுறான். சோ அந்த மிஷின் இவனுக்கு ரொம்ப பிடிச்சு போகவும் அடிக்கடி அதே ஜாலியா யூஸ் பண்ணி இவனுக்கு தேவையானதை நிறைவேற்றிக்கிறான். இதே மாதிரி அவனோட ஃப்ரெண்ட்ஸையும் அதுல படுக்க வச்சு அவங்களுக்கும் அதே எக்ஸ்பீரியன்ஸை உணர வைக்கிறான். ஆனா அந்த மிஷினை யாரெல்லாம் யூஸ் பண்றாங்களோ அவனுங்க அதே ஆர்டர் படி அடுத்தடுத்து ஒரு மர்மமான உருவத்தால சாக ஆரம்பிக்கிறாங்க.